சைனாவோட தியான்ஜின் நகரத்துல நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த S C O, இந்த ஷங்கை கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன், அதாவது இந்த ஷங்கை ஒத்துழைப்பு அமைப்பு, இதோட உச்சி மாநாடு நடந்து கொண்டிருக்கிறதுன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுல உலகத்துடைய பல தலைவர்கள், இந்த உறுப்பு நபர்களா இருக்கக்கூடிய பல தலைவர்கள் அங்க சேர்ந்திருக்காங்க. எல்லாரும் சேர்ந்து மீட் பண்ண போறாங்க அப்படின்றது செய்திகள்ல பார்த்து கொண்டிருக்க ஒன்றுதான். நான் இந்தியாவுடைய பிரதமரான திரு நரேந்திர மோடி அவர்களும் அங்க போயிருக்காரு பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக. சோ அங்க நம்ம பிரதமர் அவருடைய உரையில உலக மேடையில இந்தியாவுடைய ஸ்டாண்டை ரொம்ப ஆணித்தரமா பதிவு பண்ணிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். சோ ரொம்ப ஸ்ட்ராங்கா இந்தியாவுடைய அந்த இண்டிபெண்டான ஒரு மைண்ட் செட்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஸ்ட்ராட்டஜிக் இண்டிபெண்டன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ நாங்க வந்துட்டு எந்த நாட்டுடைய முடிவை சார்ந்தும் நாங்க இல்ல, நாங்க வந்துட்டு எங்களுடைய மக்களுக்கு என்ன வேணுமோ எங்க நேஷனல் இன்ட்ரெஸ்ட்டை முன்னாடி வச்சு அதுக்கேற்ற மாதிரி தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்றத ரொம்ப ஆணித்தரமா பதிவு பண்ணிருக்காரு அப்படின்னு சொல்லணும். சோ யாரையும் குறிப்பிடாமலே இந்தியா வந்துட்டு அவங்களுடைய ஒரு ஸ்டாண்ட்ஸை உலகத்துக்கு தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். சோ என்ன பேசியிருக்காரு அப்படின்றத டீட்டெயில்டா இந்த வீடியோல பார்க்கலாம். சோ இப்ப இருக்கக்கூடிய இந்த ஜியோ பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன்ல சோ இந்தியா வந்துட்டு இப்போ யூஎஸ்ஏக்கு எதிராக இருக்காங்களா, இந்த டாரிஃப் போர்னால இந்தியா யூஎஸ்ஏக்கு எதிராக திரும்புறாங்களா, இல்ல யூஎஸ்ஏக்கு எதிராக இருக்கக்கூடிய இந்த போர்ல வந்து ரஷ்யா கூட சேர்றாங்களா, ரஷ்யா கூட சேர்ந்து அலைன் ஆயிடுவோமா அப்படின்ற மாதிரியான இந்த ஒரு ஐடியாலஜி எல்லார்கிட்டயும் இருந்துட்டு தான் இருந்துச்சு. ஆனா இந்த ஒரு மேடையில மோடி அவர்கள் இந்தியாவோட ஸ்ட்ராட்டஜிக் இண்டிபெண்டன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த மூலோபாய சுதந்திரம், இதை வெளிப்படுத்துறதுக்கும் ஸ்ட்ராட்டஜிக் அலையன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த தந்திரோபாய கூட்டாண்மை சொன்னாங்க. எங்களுக்கு எப்படி வேணுமோ எங்களுடைய இன்ட்ரெஸ்டுக்கு ஏத்த மாதிரி தான் நாங்க கூட்டாண்மை வச்சுப்போம் அப்படின்றதையும், இந்தியா தனது சொந்த விதிகளின்படிதான் செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத உலக நாடுகள் எல்லாருக்கும் நினைவூட்டும்படி ஒரு கவனமா ஒரு கிராஃப்ட் செய்யப்பட்ட ஒரு உரையை தான் பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லணும். ஸோ பேலன்ஸ்டு டிப்ளமாசி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ யார் கூடயும் போயிட்டு நம்ம அவர் மாதிரி அலைன் ஆகாம ஒரு பேலன்ஸ்டான ஒரு சூப்பரான டிப்ளமேட்டிக் டாக் தான் மோடி அவர்கள் அங்க முன் வச்சிருக்காருன்னு சொல்லணும். நீங்க அந்த வீடியோ எல்லாம் கிடைச்சா கண்டிப்பா பாருங்க. ஸோ இந்த ஒரு மீட்டிங் மூலியமாவே இந்தியாவை வந்து யாரும் ஃபோர்ஸ் பண்ண முடியாது, யாரும் வற்புறுத்த முடியாது, யாரும் வந்துட்டு சமரசம் செஞ்சு யாரும் காம்ப்ரமைஸ் எல்லாம் பண்ணிட முடியாது அப்படின்றதையும் ரொம்ப ஸ்ட்ராங்கா பதிவு பண்ணியிருக்காரு. அமெரிக்கா ஆகட்டும், பாகிஸ்தான் ஆகட்டும், சைனா ஆகட்டும், எல்லாருக்குமே வந்து ஒரு ஸ்ட்ராங்கான சிக்னல் மாதிரி கொடுத்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த மாநாட்டின் மூலியமா ட்ரம்ப்புக்கு அவரு என்ன செய்தி அனுப்ப விரும்புறாரு அப்படின்னு நம்ம பாக்குறோம்னா, இந்தியா வந்துட்டு அமெரிக்காவை சார்ந்தே இல்ல, அதாவது இப்ப அமெரிக்காவுக்கு போகக்கூடிய அந்த ஏற்றுமதி அடி வாங்கிடுச்சுன்னா இந்தியா வந்துட்டு துவண்டுடாது, சோ இந்தியாவுக்கு வேற ஆப்ஷன்ஸ் இருக்கு அப்படின்றத ரொம்ப ஸ்ட்ராங்கா பதிவு பண்றாருன்னு தான் சொல்லணும். சோ ரஷ்யா அதிபர் புட்டினோட போறது என்ன, ரொம்ப வாமா அப்படியே கட்டி அணைச்சு கை குலுக்கி நல்லா க்ளோஸா பேசி, இன்னும் சொல்ல போனா இந்தியாவும் ரஷ்யாவும் பைலேட்டரல் டாக்ஸ், அதாவது அந்த இருதரப்பு டாக்ஸ் பேச போனப்போ மோடி அவர்களும் புட்டின் அவர்களும் ஒரே கார்ல டிராவல் பண்ணி போயிருக்காங்க. ஸோ நான் ஒரு அந்த கண்ட்ரி ரெண்டு கண்ட்ரியோட நேஷனல் இன்ட்ரெஸ்ட் எல்லாம் வச்சு அந்த செக்யூரிட்டி எல்லாம் எப்படி இருக்கும்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு ரெண்டு நாட்டோட பிரைம் மினிஸ்டர்ஸும் பிரசிடென்ட்டும் வந்துட்டு ஒன்னா எந்த விதமான செக்யூரிட்டிஸும் இல்லாம ரெண்டு ஜாலியா ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி ஒரே கார்ல போறதெல்லாம் இப்போதான் ரீசெண்டா ட்ரம்ப் அவர்களும் புட்டின் அவர்களும் போறதை பார்த்திருந்தோம். இப்ப அதே மாதிரியான ஒரு ஆக்ஷன் இங்கேயும் நடந்திருக்கு அப்படின்றது நம்ம எப்படிப்பட்ட ஒரு பதிலடி கொடுக்குறோம் அப்படின்றதான் இது சொல்லுது. சோ புட்டின் கூடயும் சரி, ஜி ஜின்பிங் அவர்களுடையும் சரி, இந்தியா இந்த மாநாட்டுல ரொம்ப க்ளோஸா செயல்படுறது வந்துட்டு ட்ரம்ப்புக்கு ஒரு அலான் மாதிரி தான். சோ இன்னும் ரொம்ப பிரஷர் போட்டீங்க அப்படின்னா நாங்க இந்த நாடுகளோட எங்களுடைய ரிலேஷன்ஷிப்பை வலுப்படுத்திப்போம் அப்படின்றத சந்தேகமே இல்லாம நிலைநாட்டிருக்காரு அப்படின்னு சொல்லணும். இந்த ஷங்கை ஒத்துழைப்பு அமைப்புல பாகிஸ்தானும் ஒரு மெம்பருங்க. அதாவது இந்த இவ்வளவு கண்ட்ரிஸ் இதுல சேர்ந்து இருக்காங்க அப்படின்னா இந்த மீட்டிங்ல பாகிஸ்தானுடைய பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் அவர்களும் இருந்தாரு. அந்த அமர்விலேயே மோடி அவர்கள் பாகிஸ்தான் வந்துட்டு டெரர் பைனான்சிங் பண்றாங்க, தீவிரவாதத்துக்கு அவங்க நிதி கொடுக்குறாங்க அப்படின்றத கண்டிப்பா சொல்லி அங்க மற்ற நாடுகளுடைய சப்போர்ட்டையும் பெற்றாங்க. அதாவது இப்போ சமீபத்துல நடந்த இந்த தீவிரவாத தாக்குதல், பஹல்காம்ல நடந்த இந்த தீவிரவாத தாக்குதலை கடுமையா கண்டிச்சு பேசியிருந்தாரு. சோ எந்த நாடு தீவிரவாதத்துக்கு நிதி உதவி அளிச்சாலும் அதை வந்துட்டு நாங்க எட்டி கண்டிப்பா தட்டி கேட்போம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாரு. இதுக்கு மற்ற உலக நாடுகளும் நமக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. சோ என்னதான் இந்தியா வந்து இப்போ ரீசெண்டா இந்த ரஷ்யா கூடயும் சைனா கூடயும் அவங்களுடைய டைஸ் எல்லாம் திருப்பி பில்ட் பண்றோம் அப்படின்னு சொன்னாலுமே சைனாவோட நண்பரா பாகிஸ்தான் இருக்காங்க அப்படின்றதுக்காக நாங்க சைனா பாகிஸ்தானோடையும் சமரசமாலாம் போயிட மாட்டோம், எங்களுடைய அந்த சிவப்பு கோடு அந்த ரெட் லைன் அப்படிங்கிறது ரொம்ப ஷார்ப்பா இருக்கு அப்படின்றத சொல்லியிருக்காரு. அதே மாதிரி பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அவங்க இந்த மாநாட்டுல அவங்கள ஒதுக்கிட்டாங்களோ அப்படின்ற மாதிரியான ஒரு தாட்டுமே நிறைய பேருக்கு இருந்துகிட்டு இருக்கு. சோ இந்த மாநாட்டோடைய ஒரு மெயின் ஃபிகர்ஸா இந்த ஹீரோக்களா வந்து பார்க்கக்கூடியது இந்த இந்தியா, ரஷ்யா, சைனா இந்த மூணு பெரிய பவர்ஸை தான் பார்த்தாங்களே தவிர இந்த மிச்ச நாடுகள் மாதிரியே பாகிஸ்தானையும் ஓரம் கட்டிட்டாங்க அப்படின்ற மாதிரி சமூக வலைதளங்கள்ல பல பேரு கருத்து சொல்லிட்டு வராங்க. ஏன்னா இவங்க மூணு பேரும் கை குலுக்கி கொண்டு கையை பிடித்து கொண்டு இந்த மேடையில நடந்து வராங்க. கேமரா ஃபுல்லாமே இந்த மூணு தலைவர்களை தான் போக்கஸ் பண்றாங்களே தவிர சைனாவுடைய என்னோட இரும்பு தம்பி மாதிரி என் பிரதர் மாதிரி அப்படின்னு சொல்லி கொண்டிருந்த இந்த பாகிஸ்தானை சைனா வந்துட்டு இந்த மாநாட்டுல ஒரு பெரிய முக்கியத்துவம் கொடுக்கல அப்படின்றத நம்ம இங்க நோட் பண்ணணும். சோ யாரோட சப்போர்ட் இருக்கு அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் ஆடிட்டு இருந்தாங்களோ அவங்களே வந்துட்டு இப்போ அவங்கள ஒதுக்குறாங்களோ ஓரம் கட்டுறாங்களோ அப்படின்ற மாதிரியான ஒரு தாட் இருக்கு. சோ இது பாகிஸ்தானுக்கும் ஒரு பெரிய எச்சரிக்கை அப்படின்னு தான் சொல்லணும். இது மட்டும் இல்ல, மோடி அவர்கள் சைனாவுக்குமே வந்துட்டு ஒரு பெரிய எச்சரிக்கை கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லணும். அதாவது நினைவூட்டுகிறார் அப்படின்னு சொல்லலாம். அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா சைனாவோட பெல்ட் அண்ட் ரோட் இனிஷியேட்டிவ் பத்தி உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதாவது சைனாவோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் பிளான் அது. அதாவது இந்த சின்ன சின்ன நாடுகள் எல்லாம் அவங்களுடைய ஆர்மி பேஸ், மிலிட்ரி பேஸ் இந்த மாதிரி எல்லாம் கட்டி போர்ட்ஸ் ஆகட்டும் இந்த மாதிரி நிறைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எழுப்பி அந்த நாடுகளுடைய டைஸ் வச்சுக்கிட்டு இந்தியாவை சுற்றி வளைக்கணும் அப்படின்றது தான் இந்த பெல்ட் அண்ட் ரோட் இனிஷியேட்டிவோடைய நோக்கமா இருக்கு. இதற்கு எக்ஸாம்பிளா பல சொல்லலாம். பாகிஸ்தான்ல இருக்கிற இந்த குவாதார் போர்ட் ஆகட்டும், பங்களாதேஷ்ல சிட்டகாங் போர்ட் ஆகட்டும், அதே மாதிரி கீழே ஸ்ரீலங்கால ஹம்பன்டோட்டா போர்ட் ஆகட்டும், இது எல்லாமே சைனா வந்துட்டு இந்த டெப்ட் ட்ராப் டிப்ளமசி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த நாடுகளுக்கு சைனாவோட இருக்கிற அந்த கடன் எல்லாம் வந்து இது வழியா தீர்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு இது இது. சோ அவங்க அங்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ணி அதுக்கப்புறமா அந்த நாடுகளை வந்துட்டு இந்த கடன் அப்படிங்கிற இந்த டிராப்ல விழ வச்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி அந்த நாடுகளை வந்துட்டு ஒரு பவர்ல எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு ஆதிக்கமான ஒரு இனிஷியேட்டிவ் தான் இந்த belt and road initiative. So இதை வந்துட்டு கடுமையா கண்டிச்சு சொல்லியிருந்தாரு. ஸோ இந்த பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவோட ஒரு முக்கியமான பாகம் அப்படின்னு சொல்லலாம். சைனால இருந்து பாகிஸ்தானை கனெக்ட் பண்ணுது. அது வந்துட்டு நம்ம பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்தியாவோட ஏரியா வழியா பாஸ் ஆகுது. இதை வந்துட்டு இந்தியா ரொம்ப காலமாவே அதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு தான் வந்தாங்க. அது எங்களோட இடம், அங்க எப்படி நீங்க உங்களுடைய ரோட கட்டலாம் அப்படின்ற மாதிரி. சோ இப்பவும் அதை வந்துட்டு வலியுறுத்தி இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது அவர் இன்டைரக்டா என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, இந்த சாவரனிட்டியை அஃபெக்ட் பண்ணக்கூடிய இந்த கனெக்ஷன்ஸ் எதுவுமே வந்துட்டு பாயிண்டே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதாவது ஒரு நாட்டுடைய இறையாண்மையை தவிர்க்கக்கூடிய இந்த இணைப்பானது எந்த ஒரு அர்த்தமுமே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதாவது இப்ப நாங்க எஸ்சிஓலாம் வந்துட்டு ஒத்துழைப்பு கொடுக்குறோம் அப்படின்னா அது வந்துட்டு இந்த பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர் ஆகட்டும், இல்ல இந்த சைனா பாகிஸ்தான் எக்கனாமிக் காரிடார் சிபிஇசின்னு சொல்லுவாங்க அந்த இடத்த. சோ அதுக்கெல்லாம் வந்துட்டு நாங்க ஏத்துக்கிறோம் அப்படின்றலாம் அர்த்தம் ஆகாது, இதையெல்லாம் வந்துட்டு நாங்க ஞாபகப்படுத்துறோம் உங்களுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. சோ இந்தியாவுக்கு வந்துட்டு இந்த இணைப்பு மட்டும் தேவையில்ல, இந்த நம்பிக்கை மற்றும் வளர்ச்சியை தான் இந்தியா வந்துட்டு உறுதி செய்யுது அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாரு. இந்த பிஆர்ஐ இனிஷியேட்டிவ்க்கு எதிராக இந்தியா வந்து ஈரான்ல சாபஹார் போர்ட்டை பில்ட் பண்றதாகட்டும், இல்ல இந்த ஐஎன்எஸ்டிசி அப்படின்னு சொல்லுவோம், இந்த international north south transit corridor அப்படின்னு, அதாவது இந்தியாவை வந்துட்டு இந்த மேல இருக்கிற ரஷ்யா கூடயும் மற்ற கண்ட்ரிஸ் கூடயும் இணைக்கக்கூடிய அந்த ஒரு இனிஷியேட்டிவ், இந்த சைனாவுடைய இதுக்கு கவுண்டரா நம்ம இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இதையெல்லாம் வந்துட்டு எடுத்துக்காட்டு காட்டி நாங்களும் பவர்ஃபுல் தான், நாங்களும் வந்துட்டு இதுல ஒத்துழைக்கிறோம் அப்படின்றதுக்காக நாங்க அடிபணிகிறோம்ன்றது இல்லை அப்படின்ற மாதிரி தெளிவா சொல்லியிருந்தாரு. ஸோ இந்த மூணுத்தையுமே ஒன்னா சேர்ந்து பார்க்கும்போது ஸோ இந்தியா வந்து ஒரு மல்டிலேட்டரலிசம் தான் விரும்புறாங்க அப்படின்றது தெரியுது. ஸோ நம்ம ஸ்ட்ராட்டஜிக்கா அலைன் ஆகுறோம் அப்படின்றதுனால, அதாவது நாங்க அவங்க கூட ஒத்துழைக்கிறோம் அப்படின்றதுனால நம்ம கீழ்ப்படிகிறோம்ன்றது அர்த்தம் கிடையாது. ஸோ அமெரிக்காவுடைய டாரிஃப்க்கு எதிராகவும் பாகிஸ்தானுடைய பயங்கரவாதத்துக்கு எதிராகவும் உலக மேடையில ரொம்ப டிப்ளமேட்டிக்காவும் ரொம்ப பேலன்ஸ்டாவும் நம்ம நம்மளுடைய வாய்ஸை பதிவு செஞ்சிருக்கோம் அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ ஒட்டுமொத்தமா சேர்த்து பார்க்கும்போது இந்தியாவோட ஃபாரின் பாலிசி, அதாவது வெளியுறவு கொள்கையை குளோபல் ஃபோரம்ல ஒரு உலக மேடையில இந்தியா ரொம்பவே ஒரு ராஜதந்திர வகையில தான் வந்து பதிவு பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லணும். சோ நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? இந்தியா இதுக்கு மேல அவங்களுடைய போக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அடுத்த அப்டேட்ஸ் எல்லாம் கண்டிப்பா அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.